சரி, ஓகே, பேசலாம். திரு ஸ்ரீராம், முதல்வர் பதவி முதல் பிரதமர் பதவி வரைக்கும் தந்த குஜராத்தில் போட்டியிட தயங்குறாரு நரேந்திர மோடி அப்படிங்கிற விமர்சனத்தை பிரியங்கா காந்தி வைக்கிறாங்க. அதிகாரம், பெயரு, பதவி எல்லாத்தையும் கொடுத்தது குஜராத் மக்கள் தான். ஆனா அவங்கள தவிக்க விட்டுட்டு அவங்கள கைவிட்டு விட்டு உத்தரப்பிரதேசத்துக்கு போயிட்டாரு அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்கிறாங்க.
இல்ல, இதுல நிச்சயமாக ஒரு டிஃபரன்ஸ் இருக்குங்க. அதாவது 67லேருந்து இந்த ஒரு கான்ஸ்டிடுவன்சி கிட்டத்தட்ட 50 வருஷமாக ஒரே கட்சிக்கு மீண்டும் மீண்டும் ஓட்டு போட்டிருக்கு. பாயிண்ட் நம்பர் 1. 31 வருஷம் ஒரே ஒரு குடும்பம் அந்த கான்ஸ்டிடுவன்சியில் எம்பிக்களாக இருந்திருக்காங்க. பாயிண்ட் நம்பர் 2. இவ்வளோ அமேத்தியில், இந்த அமேதி தொகுதியில் 67லிருந்து ஒரு கட்சி இருந்து அந்த தொகுதி இன்னுமே ஸ்மிருதி இரானி வந்ததுக்கு அப்புறம்தான் அந்த ஒரு தொகுதிக்கு ஒரு விடு விமோச்சனம் வரும்னு சொன்னா அதுதான் அந்த கட்சியோடைய நிலைமையை பாருங்க.
எந்த தொகுதியை சொல்றீங்க?
ஒரு பிரசிடென்ட், ஒரு அந்த கட்சியின் பிரதமராக இருக்கக்கூடிய ஒரு கேண்டிடேட்டோட தொகுதியில் கூட 50 வருஷமாக 1.5 லட்சம் வீடு வரல, 3.5 லட்சம் இது தண்ணி, குடிக்க தண்ணி 3.5 லட்சம் மக்களுக்கு தண்ணி வரல, 4 லட்சம் விவசாயிகளுக்கு 4000 ரூபாய் அவங்களுக்கு கிரெடிட் ஆல, அதே மாதிரி 4 லட்சம் வீடுகள் கட்டல, ஒரு ஹாஸ்பிட்டல் இல்ல, 4 பிளட் பேங்க் இல்ல.
இது எல்லாமே பரப்புரை.
கொஞ்சம் இருங்க, நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன்.
இல்ல, இது எல்லாமே பரப்புரை. நீங்க இல்ல இல்ல இது நீங்க பட்டியலிடக்கூடிய எல்லாமே பரப்புரை ஸ்ரீராம்.
ஒரு பிளட் பேங்க் கொஞ்சம் இருங்க, இல்ல பாலவேல் கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, நான் சொல்லிடுறேன், நான் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க சொல்லுங்க.
இல்ல, அதுதான் நான் துணை கேள்விதான். இல்ல, துணை கேள்வி. நீங்க பட்டியலிடக்கூடிய எல்லாமே பரப்புரை தான்.
ஒரு பரப்புரை இல்ல, இல்ல இல்லைங்க, இதான் டிஃபரன்ஸ்.
கேள்வி என்ன? இல்ல, நீங்க
இதுக்கு தான் நான் வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார்.
இல்ல அதுதான் நீங்க என்ன சொல்றீங்க, அமேதியில ராகுல் ஏன் போட்டியிடல அப்படின்னு கேக்குறீங்க.
பயந்துன்னு போட்டிடல, பயந்துன்னு போட்டிடலன்னு சொல்றதுக்கு தான் நான் வரேன் இப்போ.
நீங்க இல்ல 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 நீங்க இப்போ அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வாழ்க்கை விடியல் கிடைச்சிருங்கிறீங்க.
ஏன்னா 50 இல்ல ஏன்னா 50 வருஷமா சார், 50 வருஷமா ஒரு கட்சியும் ஒரு குடும்பமும் அந்த தொகுதிக்கு ஒன்னும் பண்ணாம இந்த 5 வருஷத்துல, அதுல 2 வருஷம் கோவிட் போய் 3 வருஷத்துல ஒரு எம்பி இவ்வளவு விஷயம் பண்ணக்கூடிய ஒரு எம்பி ஒரு காங்கிரஸ் தலைவர்கள் ஃபேமிலி ஃபர்ஸ்ட் ஃபேமிலியால ஏன் அந்த தொகுதிக்கு பண்ணல?
இல்ல, விடியல் கிடைச்சிருங்கிறீங்க. ம் ம்
நீங்க சொல்ற ஒரு வாதத்தை வச்சுக்கோங்க. குஜராத்ல என்ன காங்கிரஸ் அப்படியே 10 எம்பி சீட் வின் பண்ணுவாங்களா? பிரதமர் பயந்த அங்க எப்பவுமே ஸ்வீப் தானுங்க. எந்த தொகுதியில பிரதமர் வின் பண்ண போறாரு, அதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ம் ம் அதுதான் ஏன் நிக்கலன்னு கேக்குறாங்க.
யூபியில அது ஏன்னா அந்த வாரணாசின்ற தொகுதியை அவர் வந்து சும்மா வந்து உண்மையாகவே கடவுள் நம்பிக்கை இருக்கிறவர், அந்த காசி இருக்கிற அந்த ஒரு கலாச்சாரம், நாட்டின் பண்பாடு இதெல்லாம் அதை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய தொகுதியினால அங்க நிக்கிறாரு.
இல்ல, அதுதான் ஏன் நிக்கலன்னு கேக்குறாங்க. ம் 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 2000
யூபிலையும் 80 சீட் அடிக்கும் போது குஜராத்ல நீங்க ஒரு சீட் வின் பண்ணுவீங்கன்னு சொன்னா நீங்க சொல்லலாம்.
இல்ல, அதே மாதிரி ஒரு பாரம்பரியத்தை காங்கிரஸ் ரேபரேலிக்கு வைத்திருக்கிறது.
என்னங்க அந்த வைக்கணும், இல்ல வைக்கட்டும்,
அங்க தாத்தா பாட்டி அம்மா என ஒரு பாரம்பரியத்தை அங்க வைத்திருக்கிறோங்கிற அடிப்படையில் அவங்க அதை முன்னிறுத்துறாங்க.
Very good. அந்த பக்கத்துல இருக்கிற தொகுதி 50 வருஷமா ஒன்னும் வரலன்னு தெரிஞ்சு இப்ப மாறிட்டாங்கல்ல, அதே மாதிரி ராய்பரேலியும் அது மாதிரி மாற போறாங்க.
அது மக்கள் தானே முடிவு பண்ண போறாங்க.
ஏன்னா மாறுவாங்க, மாறுவாங்க.
இல்ல, மக்கள் தானே முடிவு பண்ண போறாங்க.
2004ல இருந்து மேடம் சோனியா காந்தி தான் அவர்கள் எம்பியாக இருந்தாங்க. இந்த ராய்பரேலி அவங்க இந்த வாட்டி நிக்கல, அவங்களும் நிக்கல, அவங்களும் இப்ப ராஜ்யசபா எம்பியா இருக்காங்க. சோ இந்த 2 தொகுதியுமே அவர்களுக்கு கை கொடுக்குமான்றது நமக்கு இன்னும் தெரியாது. அமேத்தி முடிவாஜி போச்சு, கை கொடுக்காதுன்னு. ராய்பரேலியும் கை விடுவார்கள் நிச்சயமாக. ஏன்னா மக்கள் 50 வருஷம் கொடுத்துருக்காங்க ஒரு தொகுதிக்கு, ஒரு ஃபேமிலிக்கு, ஒரு பார்ட்டிக்கு.
சரி,
ஒரு வளர்ச்சி இல்லாத தொகுதியை இவங்க நாளைக்கு நாட்டை எப்படி ஆளுவாங்கன்ற கேள்வி வரத்தானே வரும்.
இப்போ காங்கிரஸ்
அதனால பிரதமர் வந்து யதார்த்தமான விஷயத்தை சொன்னாரே தவிர, அவர் 2013ல இருந்தா இங்க வாரணாசியில இருக்காரு.
இல்ல சரி, இல்ல இப்ப காங்கிரஸ்ல இல்ல அப்ப அப்போ பிரியங்கா கேட்டதும் யதார்த்தம் தானே?
அவர் வந்து 50 வருஷமா அந்த தொகுதியை ஆளல.
இல்ல பிரியங்கா கேட்கிற அது கேள்வியும் அதே யதார்த்தம் தானே? நீங்க பிரதமர் யதார்த்தமாகத்தான் கேட்டார்னா பிரியங்காவும் அப்படி யதார்த்தமா தானே கேட்கிறாங்க.
அதுக்கு தான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன்.
அப்ப காங்கிரஸ்ல இல்ல காங்கிரஸ்ல எந்த வேட்பாளர் எங்க போட்டியிடணுங்கிறத காங்கிரஸ் ஆட்சி மன்ற குழு தீர்மானிக்குமா அல்லது பாஜகவோ திரு ஸ்ரீராமோ தீர்மானிப்பாங்களா?
பிரதமர் வந்து அதுதான் இப்ப சொல்லிட்டு இருக்கேங்க. அதாங்க நான் கேள்வி என்ன, இந்த மத்திய மைய பொருள் என்ன?
ம் ம்
50 வருஷம் ஒரு தொகுதிக்கு ஒரு கட்சியை சார்ந்து இருந்திருக்கு, ஒரு குடும்பத்தை சார்ந்து இருந்திருக்கு.
ம் ம்
அந்த தொகுதியில வளர்ச்சி பண்ணி நீங்க என்ன பண்ணீங்க?
ம் ம்
உங்களால ஏன் அதை செய்ய முடியல? அதை ஒரு எம்பி முதல் வாட்டி தோத்து ரெண்டாவது வாட்டி அந்த அதே தொகுதியில மீண்டும் களம் காண்டு, அதுவும் அவங்க ஒன்றும் பெரிய ராஜ ஃபேமிலி இல்ல, பெரிய ஃபேமிலி இல்ல, அவங்க ஒரு பேசிக் காரியகர்த்தா பிஜேபி.
ம் ம் ம்
அவங்க இருந்து ஒரு 55,000 ஓட்டு வித்தியாசத்துல வின் பண்ற போது அந்த நம்பிக்கையை, அதுவும் அந்த முதல் வாட்டி
ம் யார் ராஜ ஃபேமிலி? இல்ல ராஜ ஃபேமிலி இல்லைன்னா அப்ப யார் ராஜா குடும்பம் யாரு?
பாஜக அப்படி யாருமே இல்ல, அதுதான் சொல்ல வரேன்.
இல்ல இப்ப ராஜா குடும்பம் இல்லைன்னா அப்ப யார சொல்றீங்க?
இல்ல, அதனாலதான் திருப்பி சொல்றேன், அந்த அவங்க சொன்ன நம்பிக்கையில ஃபர்ஸ்ட் 5 வருஷத்துல ஆப்வியஸா அவங்க எலெக்ட் ஆகும்போது அவங்க ஒன்னும் பண்ணல தொகுதிக்கு.
சரி, ஸ்மிருதி இரானி ராஜவம்சம் இல்ல.
அப்படியும் மக்கள் அவங்க மேல நம்பிக்கையாக, பிரதமர் மேல நம்பிக்கையாக எடுத்த என்னங்க,
இல்ல ஸ்மிருதி இரானி ராஜவம்சம் இல்ல, அப்ப யார் ராஜவம்சம்? ஸ்மிருதி இரானி ராஜவம்சம் இல்ல, அப்ப யார் ராஜவம்சம்?
திரு ராகுல் காந்தி அண்ட் ஃபேமிலி தான் அவங்க தான்.
சரி, என்ன என்ன ராஜவம்சம்?
அந்த
என்ன அவங்க ராஜ பரம்பரையில இருந்தாங்க?
அதான் ஹைரார்கியா வருது இல்லைங்க. அந்த party belongs to family.
ம்
So prince, king, prince, princess அப்படிதானே வருது.
ம்
அதை தான் சொல்றேன்.
தேவகவுடா யாரு? ரேவண்ணா யாரு? பிரஜ்வால் ரேவண்ணா யாரு?
யாருங்க அவங்க எல்லாம் கண்ட்ரியை லீட் பண்ணலங்க. We are talking about leading the country, not a state.
ம் ம் சரி, ஓகே, நான் பதில் வாங்கிக்கிறேன்.
அதுல டிஃபரன்ஸ் இருக்கு. சோ ஆகையினால பிரதமர் வந்து உண்மையை சொல்றாரு, யதார்த்தமா சொன்னார், அவ்வளவுதான்.
பதில் சரி, ஓகே. ஒரு தோல்வி பயம் காரணமாக அமேதி தொகுதியில இத்தனை ஆண்டுகள் எதுவுமே செய்யாம அந்த மக்களுக்கு இப்படி ஒரு துன்பத்தை கொடுத்து விட்டதன் காரணமாக தோல்வி பயம்தான் அமேதியை விட்டு விட்டு ரேபரேலி தொகுதிக்கு போனதன் காரணம் அப்படிங்கிறாங்க.
வணக்கம்.
ம்
இந்த நியூஸ் 18ஓட இந்த தலைப்பே எனக்கு வந்து ரொம்ப வியப்பாக இருக்குது.
ம்
மக்கள், அருணன் சார் சொன்ன மாதிரி மக்கள் பிரச்சனையை பற்றி பேசலை.
ம்
தேர்தலில் இருக்கிற அந்த பிரதான இஷ்யூஸ் வந்து மக்கள் வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், விலைவாசி உயர்வாக இருக்கட்டும், இல்லை நம்ம ஜனநாயகமே கேள்விக்குறியாக இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அச்சத்தை உண்டு பண்ணியிருக்கு.
தொடர்ச்சியா ம் ம் ம்
அதை பற்றி பேசல.
சரி, நான் ஒரே ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் கொடுத்துறேன்.
நீங்கள் எனக்கு ஒரே ஒரு கேள்வி, நான் ஒரே ஒரு கேள்வி, இந்த கேள்விக்கும் சேர்த்து பதில் சொல்லிருங்க.
இல்ல நீங்க நியூஸ் 8 இல்ல நீங்க தலைப்பு எஸ் எஸ் நீங்க கேளுங்க கேளுங்க, நான் கொடுக்குறேன், நான் விளக்கம் கொடுக்குறேன்.
நான் உங்கள்கிட்ட தான் இந்த கேள்வி வைக்கிறேன். இந்த இந்தோர்லையும் சூரத்துலையும் இப்போ காந்தி நகர்ல என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம் ம் சரி, தெரியும்.
அதை வந்து தலைப்பா நினைச்சு இந்த மாதிரி ஒரு டிபேட் நடத்தினீங்களா?
சரி, லக்ஷ்மி இல்ல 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 எஸ், நான் என்ன சொல்றேன்னா நான் என்ன சொல்றேன்னா, இல்ல லக்ஷ்மி ராமச்சந்திரன் இன்னைக்கு எஸ் நீங்க கேட்டுட்டீங்க, நான் விளக்கம் கொடுத்துறேன்.
அது ஜனநாயகத்துக்கு பெரிய ஒரு அச்சுறுத்தலான ஒரு விஷயம் நடந்திருக்கா? ரைட்டா?
லட்சுமி ராமச்சந்திரன் இன்னைக்கு இந்த தலைப்புல பேனலிஸ்டா இருக்காங்க. தொடர்ச்சியாக 40 நாட்களாக தேர்தல் களம் தொடர்பான எல்லா விவாதங்களையும் எல்லா கருப்பொருள்களிலும் விவாதித்திருக்கிறோம்.
இந்தோர் சூரத் டிஸ்கஸ் பண்ணீங்களா?
நீங்க
இந்தோர் சூரத்
சொல்ற சூரத் விவகாரம் தொடங்கி பாரதிய ஜனதா முன்வைத்த தேர்தல் வாக்குறுதிகள் தொடங்கி தலைப்பாக இருந்தது, தலைப்பாக இருந்தது, தலைப்பாக இருந்தது.
அது தலைப்பா இருந்ததா? அது தலைப்பா இருந்ததா? சரி சரி, இப்போ இந்த உங்க தலைப்புக்கே வரேன். இது வேண்டாத தலைப்பு தான், ஆனாலும் இதை பத்தி பேசுவோம்.
ம்
ஏன்னா நம்ம வந்து மக்கள் பிரச்சனையை பத்தி பேசாத ஏதோ ஒரு என்னவோ இந்திய எலெக்ஷன்ஸே ஒரு ரெண்டு இல்ல பேசி முடிச்சிடறேன், வெயிட் பண்ணுங்க.
ம் இல்ல அது நீங்க ரொம்ப சிரமமா இல்ல, நீங்க ரொம்ப சிரமமா இருக்கீங்களா அதுல அதை பதில் சொல்றதுல? ஆ
ரெண்டு தொகுதியை பத்தி பேசுறதுக்கு இவ்வளவு ஆவலா இருக்கும் அப்படிங்கறதுனால நான் என்னோட கருத்துக்களை வச்சிடுறேன்.
ம்
சரி, எலெக்ஷன்ங்கிறது
ம் இல்ல நீங்க தலைப்பே இல்ல, தலைப்பு நீங்க அப்படி சொல்லிட்டதுனால நீங்க சிரமமா இருக்கீங்களான்றத நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன்.
இல்ல, இது வந்து இது பேசுறதுக்கான ஒரு முக்கியமான தலைப்பான்னு நான் கேட்கிறேன்.
ஆ
இது வந்து ஒரு ஒரு
ம் ஆமா, பேச வேண்டாமா?
பேசணுமே.
பேச வேண்டாமா?
பிரைம் மினிஸ்டரோட அந்த பரப்புரையில எவ்வளோ வந்து வெறுப்ப அரசியல் இருக்கு, அதை பத்தி பேச மாட்டேங்கிறோம்.
ம் நிறைய பேசியிருக்கோம் மேடம், நிறைய பேசியிருக்கோம், நிறைய பேசியிருக்கிறோம்.
சரி சரி, let me come into the topic now.
ம்
Okay, so ரெண்டு விஷயம். ஒரு யார் வந்து எந்த தொகுதியில வந்து போட்டியிடுறாங்க அப்படிங்கிறது வந்து பெரிய, especially when it comes to big leaders, ஒவ்வொரு பார்ட்டியில இருக்கிற பெரிய தலைவர்களை பொறுத்தவர் மட்டும் எந்த ரெண்டு விஷயம் முக்கியம்?
ம்
ஒன்று ஸ்ட்ராட்டஜி, இன்னொன்று மெசேஜிங்.
சரி.
ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா அந்த வியூகம் அப்படிங்கிற போது, தேர்தல் வியூகம்னு வர்றபோது என்ன தேர்தல், முக்கியமான தேர்தல் வியூகம் ஒவ்வொரு கட்சிக்கும் என்னவா இருக்கணும்? 272 அட்டைன் பண்ணணும்.
ம்
அதுதான் ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் when it comes to parliamentary elections அதுதான் அவங்களோட தேர்தல் வியூகத்தோட கோலா இருக்கணும்.
எஸ்.
ஸோ அந்த தேர்தல் வியூகத்தோட அந்த கோலை வச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன ராய்பரேலியும் அமேட்டிலையும் என்ன அங்கே இருக்கிற டிமாண்ட் என்ன இருந்துச்சு?
ம் ம் ம்
ராகுல் காந்தி வந்து அமேட்டியில் போட்டி போடணும், பிரியங்கா காந்தி அங்கே இருக்கிற எங்களோட மக்களோட டிமாண்டும் அதுதான் இருந்துச்சு, எங்களோட நீங்கள் பார்ட்டி ஒர்க்கர்ஸோட டிமாண்டும் அதுதான் இருந்துச்சு. இந்த டிமாண்டை வந்து எஸ் சொல்லியிருந்தோம்னா அவங்க ரெண்டு பேருமே அந்த இடத்துக்கு சுருங்கி இருப்பாங்க.
ம்
வெரஸ் 272 தொகுதியிலையும் பரப்புரை பண்றதுக்கு அந்த தலைவர்கள், அந்த அவங்க தான் எங்களோட ஃபேஸ் ஆஃப் our party, அவங்க தான் எங்களோட ஐடியாலஜிக்கல் லீடர்ஸ்.
சரி. ம்
அவங்களோட அவைலபிலிட்டி இல்லாத அந்த ரெண்டு தொகுதியில மட்டும் அவங்களோட கான்சென்ட்ரேஷன் இருந்திருக்கும். அதனால ஸ்ட்ராட்டஜி, வியூகம், தேர்தல் வியூகத்தை மனதில் வைத்துக்கொண்டு எடுக்கப்பட்ட ஒரு முடிவு.
ம் ம்.